Praise be to God.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
We have entered to the final month of this year.
இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம்.
I would like to place a word that God kept in my heart.
என்னுடைய இருதயத்தில் கர்த்தர் வைத்ததான ஒரு வாக்கியத்தை உங்கள் முன் வைக்கிறேன்.
Shall we turn our Bibles to Psalms chapter sixty-six, verse twelve?
சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டாவது வசனம்.
Thou hast caused men to ride over our heads. We went through fire and through water, but thou broughtest us out into a wealthy place.
மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
Today, I want to speak this verse into this new month.
புதிய மாதத்தில் இந்த வசனத்தை உங்களோடு கூட பேச இருக்கிறேன்.
Uh, David looks back and he says that he faced three kinds of trials.
தாவீது திரும்பி பார்க்கும் பொழுது அவன் மூன்று விதமான சோதனைகளை கடந்து வந்தான்.
Even in this past eleven months, we also had to fo- face three kinds of trials this year.
நாமும் கூட இந்த வருடத்தின் பதினோரு மாதங்களிலே மூன்று விதமான சோதனைகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம்.
As we read in verse twelve,
நாம் பனிரெண்டாவது வசனத்தில் நாம் படித்தது போல்
just like David, we also faced three kinds of trials this year by men, fire, and water.
தாவீதை போல நாமும் இதே போன்ற மூன்று விதமான சோதனைகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். மனிதர்கள், தீ மற்றும் தண்ணீர்.
Let's look at each one after the other.
நாம் ஒவ்வொரு காரியங்களாக பார்ப்போம்.
Here, David talks about the first trial that he faced because of men.
தாவீது மனுஷர்களால் வந்த சோதனைகளை முதலாவதாக சொல்கிறார்.
That's why he said, Thou hast caused men to ride over our heads.
மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர் என்று சொல்கிறார்.
What does it mean?
அதனுடைய அர்த்தம் என்ன?
Uh, David is describing a picture of a defeated person lying on the ground while the enemies trampled over them.
தாவீது ஒரு தோல்வியுற்ற ஒரு மனுஷனை குறித்து இங்கே படமாக காட்டுகிறார்.
Uh,
அதாவது ஒரு தோல்வியுற்ற ஒரு மனுஷன் மேல் அவருடைய எதிரிகள் வந்து தலையை நசுக்கும்படியான ஒரு காட்சியை நமக்கு முன்பாக வைக்கிறார்.
uh, it is like horses running over a fallen soldier,
விழுந்து விட்டதான ஒரு யுத்த யு வீரனின் மேல் குதிரைகள் ஏறி போவதை இது காண்பிக்கிறது.
or a chariot rolling over a helpless captive.
ஒரு உதவியற்ற அடிமையின் மேல் ரதங்கள் ஏறி போவதை இது காண்பிக்கிறது.
In ancient times, conquerors, they literally, uh, ride their chariots over their enemies to show the dominance and humiliation.
பழைய காலங்களிலே போரில் ஜெயித்தவர்கள் தங்களுடைய எதிரிகளின் மீது இந்த ரதங்களை ஏற்றி செல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை காண்பிக்கும்படியாகவும் மாத்திரமல்ல தங்களுடைய எதிரிகளை தாழ்த்தும்படியாகவும் இப்படி செய்வார்கள்.
That is the image David is using in this f- phrase.
இங்கே இந்த வசனத்தில் தாவீது இதைத்தான் காண்பிக்கிறார்.
The word men here means
இங்கே மனிதர்கள் என்று சொல்லும் பொழுது
uh, they are mere mortal men, fragile and ordinary people.
இது அழிந்து போகிற மற்றும் மென்மையான சாதாரண மக்களை குறித்து இது காண்பிக்கிறது.
Yet they were allowed to ride over him.
ஆனாலும் அவர்கள் நம் தலையின் மீது ஏறி போகும்படியாக அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
So what does it mean spiritually?
இது ஆவிக்குரிய பிரகாரமாக இது எதை காண்பிக்கிறது?
God sometimes allows people, ordinary people, to mistreat.
கர்த்தர் சில சமயம் சாதாரண மக்களை நம்மை அவமதிக்கும்படியாக அனுமதிக்கிறார்.
Uh, sometimes they, uh, God will allow men to disrespect or oppress you for a season.
நம்மை கனவீனப்படுத்தும்படியாக அல்லது நம்மை ஒரு அழுத்தத்திற்குள்ளாக்கும்படியாக கர்த்தர் மனிதர்களை அனுமதிக்கிறார்.
Uh, so it is not to destroy us,
அது நம்மை அழிக்கும்படியாக அல்ல,
but, but to humble us and to prepare for a greater honor.
அது நம்மை தாழ்த்தும்படியாகவும் நம்மை ஒரு மிகப்பெரிய ஒரு கனத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்தும்படியாகவும் அதை அனுமதிக்கிறார்.
Why does God allow this?
இதை கர்த்தர் ஏன் அனு அனுமதிக்க வேண்டும்?
Why should God permit people to press us, criticize us, or misunderstand?
ஏன் ஜனங்கள் நம்மை அழுத்துவதற்கும் அல்லது பரிகாசம் பண்ணுவதற்கும் அல்லது நம்மை தவறாக புரிந்து கொள்வதற்கும் கர்த்தர் ஏன் அனுமதிக்க வேண்டும்?
Uh, it is not to destroy us,
அது நம்மை அழிப்பதற்காக அல்ல,
but He wants us to have a deeper relationship with God.
அது நம்மை கர்த்தரோடு கூட ஒரு ஆழமான ஒரு உறவை மேம்படுத்தும்படியாக.
Sometimes God allows injustice
சில நேரங்களில் கர்த்தர் அநீதியை அனுமதி,
so He can help us to grow in humility.
அதனால் நம்மை தாழ்மையில் நம்மை வளர்த்தும்படியாக விரும்புகிறார்.
Sometimes He allows misunderstanding
தவறாக புரிந்து கொள்ளுதலை அனுமதிக்கிறார்.
so He can teach us to respond with grace.
கிருபையோடு நாம் மறு மறு உத்தரவு கொடுக்கும்படியாக நம்மை அவர் கண் கற்பிக்கிறார்.
He allows pressure from people
மற்ற மனிதர்களிடத்திலிருந்து வருகிறதான ஒரு அழுத்தங்களை கர்த்தர் அனுமதிக்கிறார்.
so He can push us into His purpose.
அதனால் கர்த்தர் தம்முடைய நோக்கத்திற்காக நம்மை முன்னேற்றி செல்கிறார்.
Joseph went through this,
யோசேப்பு இதை கடந்து போனான்.
was rejected by his brothers,
தன்னுடைய சகோதரர்களால் தள்ளப்பட்டான்.
falsely accused and forgotten in prison,
அவன் அவன் தவறாக சித்தரிக்கப்பட்டான். மாத்திரமல்ல, அவன் சிறையில் அடைக்கப்பட்டான்.
but all of that was taking him to the throne.
ஆனால் அவனை சிங்காசனத்திற்கு அதை அழைத்து சென்றது.
Beloved, the trial of man is not for your defeat, it is for your promotion.
இது மனிதர்களால் நமக்கு வருகிறதான ஒரு சோதனை நமக்கு தோல்விக்காக அல்ல, ஆனால் அது நம்முடைய ஜெயத்தை காண்பிக்கிறது.
Secondly, David talks about the trial of water.
இரண்டாவதாக தண்ணீர்களை குறித்துதான் ஒரு சோதனை குறித்து தாவீது சொல்கிறார்.
Uh, he says, we went through waters.
நான் தண்ணீர்கள் வழியாக கடந்து வந்தேன் என்று சொல்கிறார்.
Uh, when we read in Isaiah forty-three verse two,
ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டாவது இரண்டாவது வசனத்தில் நாம் படிக்கும் பொழுது,
when thou passest through the waters, I will be with thee. That was the promise God given to us.
கர்த்தர் நமக்காக கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன் என்று.
Water represents the trials that come to test our love for God.
நாம் கர்த்தர் மீது வைத்திருக்கிறதான அன்பை சோதிக்கும்படியாக வருகிறதான சோதனைகளை இது காண்பிக்கிறது.
At all those times when your emotions are shaken,
இந்த சமயங்களில் நம்முடைய உணர்வுகள் அது அசைக்கப்படக்கூடும்.
when your dedication to God is tested,
கர்த்தர் மேல் நாம் வைத்திருக்கிறதான ஒரு பிரதிஷ்டை இங்கே சோதிக்கப்படக்கூடும்.
and your heart can become heavy.
நம்முடைய இருதயம் மிகவும் பாரமாய் இருக்கிறது.
Peter loved Jesus.
பேதுரு இயேசுவை நேசித்தான்.
He loved Jesus more than everyone.
பேதுரு மற்ற எல்லாரை காட்டிலும் இயேசுவை நேசித்தான்.
But in the waves of fear, he denied him.
ஆனால் அலைகளின் பயம் வந்தபோது அவன் இயேசுவை மறுதலித்தான்.
Yet Jesus restored him and used him mightily.
ஆனால் இயேசு அவனை மீட்டெடுத்தார், அவனை வல்லமையாக பாவித்தார்.
The trial of water doesn't test your strength, but it is but your love for God.
தண்ணீர்களால் நமக்கு வருகிறதான சோதனை நம்முடைய வல்லமையை சோதிப்பதற்காக அல்ல, ஆனால் நாம் கர்த்தர் மீது வைத்திருக்கிறதான அன்பை சோதிக்கும்படியாக.
The second, the third trial that uh, David talks about is the trial of fire.
மூன்றாவதாக தாவீது சொல்கிறதான இந்த சோதனை அக்கினியினால் நமக்கு வருகிறதானது.
As we read in Isaiah forty-three verse two,
நாம் ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டில் நாம் படிப்பது போல,
uh, when thou walkest through the fire, thou shalt not burn, neither shall the flame kindle against you.
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
Fire represents the trial of faith.
இந்த அக்கினி என்று சொல்லும் பொழுது இது விசுவாசத்திற்கு வருகிறதான ஒரு பரீட்சை.
Uh, whenever we have a full faith on God, there will be a trial for that.
நாம் கர்த்தர் மீது ஒரு முழுமையான விசுவாசத்தை வைக்கும் பொழுது நமக்கு அதற்கு எதிராக ஒரு பரீட்சை கூட வரும்.
It is when God allows situations that stretch our trust in Him.
கர்த்தர் மீது நாம் இன்னும் அதிகமாக நம்பிக்கை வைப்பதற்காக கர்த்தர் நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகளை அனுமதிக்கிறார்.
Just like Daniel,
தானியேலை போல
uh, he stood firm when the fire got hotter.
அக்கினி ஜுவாலை அதிகமாக பற்றி எரிந்த பொழுதும் அவன் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நின்றான்.
Just like the three Hebrew boys, they said, even if God does not deliver us, we will not bow.
அந்த மூன்று எபிரேய வாலிபர்கள் சொன்னது போல, கர்த்தர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, பணிந்து கொள்வதும் இல்லை என்று சொன்னார்கள்.
Dear child of God, fire never destroys a child of God.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளையை ஒருபோதும் இந்த அக்கினி அழிக்காது.
This fire will purify us.
இந்த அக்கினி நம்மை சுத்திகரிக்கிறது.
This fire will refine us.
இந்த அக்கினி நம்மை உருமாற்றுகிறது.
Fire reveals the one who walks with you in the flame.
இந்த அக்கினி எதை காண்பிக்கிறது? இந்த அக்கினி ஜுவாலையில் நம்மோடு கூட நடப்பது யார் என்பதை காண்பிக்கிறது.
Ah, now listen carefully.
நாம் இப்பொழுது கவனமாக கேட்போம்.
After the trial of men,
இந்த ஜனங்களால் நமக்கு வருகிறதான சோதனைக்கு பிற்பாடு,
after fire, after water,
அக்கினிக்கு பிற்பாடு, அக்-, தண்ணீர்களுக்கு பிற்பாடு,
God is saying here,
கர்த்தர் இப்-, இவ்விதமாய் சொல்லுகிறார்,
but thou broughtest us out into a wealthy place.
கர்த்தர் எங்களை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டார் என்று சொல்கிறார்.
Uh, in English, there is a word that was defined here. It says, but.
இங்கே ஆங்கிலத்தில் ஆனால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Uh, but it is not seen in, in, in Tamil translation.
ஆனால் இது தமிழ் மொழிபெயர்ப்பில் இல்லை.
And I love this but.
எனக்கு இந்த ஆனால் என்கிற பதம் பிடித்தமானது.
Uh, the word wealthy place in Hebrew is revaya,
இந்த செழிப்பான இடம் என்று சொல்லும் பொழுது எபிரேய பதத்தில் இது ரெவாயா என்று சொல்லப்படுகிறது.
uh, which means abundance,
அது பரிபூரணத்தை காண்பிக்கிறது.
which means an overflowing experience,
அது ஒரு பொங்கி வருகிறதான ஒரு அனுபவம்.
a restoration, a place where God says that He will enlarge us.
அது ஒரு மீட்பு.
Mm.
அது நம்முடைய எல்லைகளை விசாலப்படுத்துகிறதான ஒரு காரியம்.
And God says, I'm going to restore what you have lost.
நாம் இழந்ததை திரும்ப உனக்கு தருகிறேன் என்று சொல்கிறார்.
Uh, and, and I'm going to turn all your trials into testimony.
உன்னுடைய எல்லா சோதனைகளையும் நான் சாட்சியாக மாற்றப் போகிறேன் என்று சொல்கிறார்.
Beloved, your twenty twenty-five may have brought pressure,
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒருவேளை உங்களுக்கு ஒரு அழுத்தங்களை கொண்டு தந்திருக்க முடியும்.
but God wants to see an exaltation in your life.
ஆனால் உங்களுடைய ஜீவியத்தில் ஒரு உயர்வை நீங்கள் பார்க்க போகிறீர்கள்.
Your year may have brought you through fire,
இந்த வருடம் உங்களை ஒரு அக்னியில் கொண்டு வந்திருக்க கூடும்.
but God will bring favor.
ஆனால் கர்த்தர் உங்களுக்கு தயவை கட்டளையிடுகிறார்.
Your journey may have brought deep waters,
உங்களுடைய பாதையில் ஒருவேளை நீங்கள் ஆழமான தண்ணீர்களை கடந்து வந்திருக்கலாம்.
uh, but God will bring an overflow in your life.
ஆனால் உங்களுடைய ஜீவியத்தில் ஒரு பொங்கி வருகிற அனுபவத்தை கர்த்தர் தருகிறார்.
What pressed you will promote you.
உங்களை எது அழுத்தினதோ அதே உங்களுக்கு ஒரு உயர்வை கட்டளையிடும்.
What burned you will refine you.
உங்களை எது அக்கினியில் கொண்டு சென்றதோ அது உங்களை உருமாற்றுகிறது.
What tried to drown you will lift you.
உங்களை எது கீழே ஆ-, ஆழத்தில் தள்ளினதோ அதுவே உங்களை உயர்த்தும்.
The Lord who brought you through men, through fire and through water will surely bring you into a wealthy place.
அஹ், ஜனங்களின் ஊடாக அல்லது அக்கினியின் ஊடாக தண்ணீர்கள் ஊடாக உங்களை நடத்தி வந்த தேவன் உங்களை செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விடுவார்.
May this month be a blessing to you.
இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.
Amen.
Amen.
Amen.